ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா திருவிழாக்கோசரம் வந்து எல்லாம் கோன் வைக்கிறாங்க. மருதாணி, மருதாணியே கோணாமா? அதை ஆ கோனா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஆ மாம்பழம் யாருங்க கட் பண்ணி வச்சுன்னுக்கிறது?
குட்டி அஞ்சலி.
சாப்பிடலையாம்மா?
அவளுக்கு இன்னும் அந்த இது தெரியல.
ஏய், கையை வெட்டிக்கிட்டு
ஏ அவங்ககிட்ட சூர்யா வாங்க, சூர்யா வாங்க.
ம்
ஒரு ஒரு
இன்னொரு காய் வைக்கணுமா? ஒரு காய்
ஆஹா ஒன்று மட்டும் போ சாமி, அது காத்தாலிக்க வச்சுக்கலாம்.
கேட்பேன். நான் வந்து எடுத்துறேங்க முன்னாடி. ஒரு மாதிரி வைக்கிறது இல்லையா? ம் வெவ்வேறு மாதிரி வைக்கிறதா? ஆ
இது தமிழ் கோலம், இங்கிலீஷ் கோலம்.
இங்கே எப்படி புண்ணு பண்ணிக்கணும் நாளுக்கு? ஆ எப்படி புண்ணு பண்ண போதுமா? அப்படியே வச்சுக்கா, அப்படியே வச்சுக்கா.
ஃபோன் போட்டு கேட்டுக்கிறேன் என்னென்ன வேணும்னு.
ஆயா உக்காந்துக்க.
வச்சுச்சா
இன்னும் வேணாம், எல்லாம் வாங்கிட்டு வந்துச்சு. பூண்டும்
போதுமா?
சொன்னேன்.
அக்காலாட்டம் என்னவா
நல்லா இருக்குதா மருதாணி? ஆ
சொல்லிடுற
ஆ
நல்லா இருக்கும்.
மொல்லவா சொல்கிறவ நல்லா இருக்குது.
ஆ ஏழு வீட்டுக்கு ஆகும் கம்முன்னு வாய் பார்க்கலையா?
மொத்தம் பேசவே மாட்டேங்குது. உன் பாட்டி கொடுத்தா தான் சாப்பிடுவியா? ஆமாம் ஆமாம், பார்த்துக்க.
ஆமாவா?
இவங்களாம் கொட்டாத்தாங்க வாங்கிக்கிறது
வேற ஆளுங்களா?
நான் வேற ஆள் தானே.
இல்லை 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 இல்லை.
ஆமாம். இப்போ என்ன ஒரு நாளைக்கு இது என்ன?
நாளைக்கு வரலாம் அஞ்சலியே.
ஆ?
வண்டியில்
வந்து தீசலும் ஆஹா வாயாடியோ.
வந்தாக்கா எனக்கு காரில் தானே வந்துக்கலாம்.
புளிப்பா?
யார் உன்னை காய் வாங்க சொன்னது? நீ ஏசலாம் வந்து உன்னை கவனிக்கிறான்.
ம் தித்திப்பா இல்லையாம்மா?
அவன் எவ்வளோ நேரத்துக்கு வருவானோ?
எனக்கு போ கொஞ்சம் புளிப்பு.
ஏய், புளிப்பு தாயா, நானே போற பீஸ் தின்ன புளிப்பு.
ஐயா, எங்கம்மா புளிப்பாக்குதா? எங்க கொடுங்க.
குத்துருவோம்.
மாம்பழம் புளிப்பாக்குதா?
அப்படியே கடிச்சு தின்னு பாருங்க.
இங்கே
எனக்கு
ஏய், அதை தின்னாத,
சாப்பிடு, எங்க சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு,
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
அடுத்ததை சாப்பிடு.
கடி கடிச்சு சாப்பிட்டு பாரு.
தோலா உரிக்கே கூடாத தோலுவ.
அப்படியே கடிச்சு சாப்பிட்டு பாரு. ஆஹா, எனக்கு வேணாம், நீ சாப்பிடுங்க.
அண்ணா.